OPS மேலே அவர் தேர்தல் வெற்றி வந்து சந்தேகப்பட்டு ஒரு அவர் அங்கே உள்ள கட்சி, அதாவது கட்சின்னா பொதுவான ஒருத்தர் வந்து வாக்காளர் மாதிரி ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. இது என்னென்னா அவரை நிர்மூலமாக்குறதுக்கான திட்டம். இது AIADMKவில் இல்லை, அது வெளிப்படையாக வந்து செய்ய முடியல, இது மறைமுகமாக இது மாதிரி பண்ணுறாங்க. அவரை தோற்கடிக்கிறதுக்கே 5-6 ஓபிஎஸ்களை வந்து இந்த ராமநாதபுரம் சட்ட தொகுதியில், பாராளுமன்ற தொகுதியில் வந்து நிறுத்தினாங்க. நிறுத்தி வந்து ஒன்றும் பண்ண முடியல. அது நிறுத்தி 3வது 4வது இடத்துக்கு போயிடுச்சு AIADMK. அவர் 2வது இடத்துல இருந்தார், அதாவது தேர்தல் வாக்குகள் பெற்ற விதத்தில். ஸோ அந்தளவுக்கு இருக்குது அவருக்குன்று. அதாவது AIADMK பொறுத்தவரை ஜாதி அடிப்படையிலான ஏற்கனவே முதல்வராக இருந்த காரணத்தினால் அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில் ஒரு பெரிய ஒரு மாசை வந்து கிரியேட் பண்ணவர். தர்ம யுத்தம் நடத்தின அந்த அந்த காலகட்டத்தில் அவருடைய மாசம் வந்து பெரிய ரேஞ்சில் போச்சு. அவ்வளோ கூட்டம் கூடிச்சு அவருக்கு பின்னாடி. மற்ற எல்லாருமே மற்றவங்களாம் கூட பயந்துட்டாங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு அவருக்கு வந்து செல்வாக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து அவரை போய் பார்க்க போனாங்க. அதெல்லாமே அந்த மாதிரிலாம் இருந்தது. அதனால தான் அவர் அப்படி விட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து அவர் மறுபடியும் வந்து அதிமுகவுடைய இதில் கூட்டணியில் சேர்த்து அவரை துணை முதல்வர் பொறுப்பை கொடுத்து, ஒருங்கிணைப்பாளருங்கிற பொறுப்பையும் கொடுத்து, இவர் இபிஎஸ் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பை இது பண்ணிக்கிட்டாங்க. அதாவது அப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிறங்கிறது அது ஒரு அரசியல், அது சாணக்கியத்தன அரசியல் சதி. அது அந்த மாதிரி அவரை பண்ண வச்சுட்டாங்க.